Amsa Dairy farm YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற விற்பனை பதிவு உடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வருங்க. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வளர்ப்பு முரா எருமை கன்று தாங்க பார்க்க போகிறோம். இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை தரக்கூடிய நல்லா பியூர் முரா எருமை ரகத்தை சேர்ந்ததுங்க. அதுக்கு பிறந்த பால் வர்க்கமான எருமை கன்று தாங்க இது. இதோட வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் ஆகுதுங்க. அதாவது ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. இன்னும் ஆறு மாதத்துல எருமை வந்து ஹீட்டு பருவத்துக்கு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குதுங்க. நல்லா தரமான கன்றுங்க. நல்லா கைகால் ஊக்கங்க. நல்லா நீட்டு போக்குங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருள் கொம்புங்க. அப்படியே ரிங் டைப்பில் இருக்குங்க. நல்லா ஒரு ஒரு ரூபா காயின் தாங்க உள்ளே போகும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம தலையை ஒட்டின மாதிரி சுருண்டுருக்குங்க. நல்லா பால் வர்க்கமான கன்றுங்க. நல்லா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. இன்னொரு ஆறு மாதத்துல நம்ம ஊசி வச்சு ஒரு ஒரு வருஷம் மேய்ச்சோம் அப்படின்னா இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே லட்சம் ரூபாய்க்கு மேலே விற்கிங்க. அந்தளவுக்கு நல்லா குவாலிட்டியில் இருக்குதுங்க கன்று. உங்களுக்கு கன்று, அதாவது எருமையில் அனுபவம் இருக்கவங்களுக்கு இதை பற்றி தெரியுங்க. பார்த்தீங்கன்னா தலையீத்து எருமையை நல்ல ப்ரீடில் சுருட்டையில் இருந்தால் ஒன்று இருபது ஒன்று முப்பது வரைக்கும் விற்றுட்ருக்குதுங்க. இந்த கன்று வேணும்னு நினைக்கிறோம் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாங்களா. இதற்கு விற்பனை விலையை பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி நாலாயிரம் கேட்குறேங்க. இந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்ங்க.